வாங்க சொல்கிறாங்க. டைம் என்ன ஆகுது? அப்போ சொல்லிக்கலாம்.
Umar, Umar, Umar.
ஓ, யார் இந்த நேரத்தில்? யார் யார் நீங்கள்? எங்க எதுக்கு வந்தீங்க?
நான் தான் மலக்குல் மவுத். உன்னோட உயிரை எடுக்க வந்திருக்கேன்.
என்னது, என் உயிர் எடுக்க போனீங்களா? அதெல்லாம் முடியாது, நான்லாம் தரமாட்டேன்.
நான் உன்கிட்ட அனுமதி கேட்கல, இது அல்லாஹ்வோட கட்டளை. உன் உயிரை எடுத்தே தீருவேன்.
அம்மா அம்மா, சீக்கிரம் வந்து காப்பாத்துங்கம்மா.
நீ எவ்வளோ கத்துனாலும் யாருக்கும் எதுவும் கேட்காது.
ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் டைம் கொடுங்க. நான் நிறைய தொழுகையெல்லாம் விட்டுட்டேன், அதெல்லாம் தொழுதுக்கிறேன் ப்ளீஸ்.
என்னது, ஒரு நாள் வேணுமா? இத்தனை வருஷமா தொழுகாம என்ன பண்ணிட்டு இருந்த?
அட்லீஸ்ட் எனக்கு ஒரு மணி நேரமாவது டைம் கொடுங்க, நான் பாவம் பண்ணி பாதி கேட்டுக்கிறேன்.
என்னது, ஒரு மணி நேரமா? இத்தனை வருஷமா எத்தனை மணி நேரம் இருந்துச்சு? அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்த?
ப்ளீஸ் ப்ளீஸ், அல்லாக்காக என் உயிரை விட்டுருங்க.
உன் உயிரை எடுக்க சொன்னதே அந்த அல்லாஹ் தான்.
வேணாம்
உனக்கு எத்தனை வருடம் அவகாசம் கொடுத்தாச்சு? அப்பெல்லாம் அல்லாஹ் நினைக்காம இந்த டிவிலையும் ஃபோன்லேயும் நேரத்தை வீணாக்கிட்ட. தூங்கும் போது களிமா கூட ஓதாம சினிமா பாட்டை கேட்டு தூங்குற. உனக்கு கொடுத்த நேரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உன் உயிரை எடுக்க போறேன்.
வேணாம் வேணாம், என்னை விட்டுருங்க. வேணாம் வேணாம், என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
ஒவ்வோர் ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அல்லாஹ் ஓர் உயிரை எடுக்க நாடிவிட்டால் ஒரு நொடி கூட முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது.
மலக்குல் மௌத், நான் உயிரோட தான் இருக்கேனா? ஹூ, கனவா? டைம் என்ன ஆகுது? ஓகே, தொழுதுட்டே படுத்துடலாம்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். தொழுகையை விட்டவன் காஃபிர். அல்லாஹ் மறுமை நாள்ல முதல் கேள்வியே தொழுகையை பற்றி தான் கேட்பான். இந்த மாதிரி எவ்வளோ பயம் நம்ம தொழுகையை பற்றி கேட்டிருக்கோம். ஆனாலும் நிறையா பேர் அசால்ட்டாக தொழுகையை விட்டுறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தொழுகை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட தொழுகை எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. யா அல்லாஹ், எங்களை தொழுகக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக, எங்கள் தொழுகை எல்லாம் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.